சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார் மாவீரன் கரண் அவரது ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரமுடைய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் பெரியாண்டவர் துணையோடு 108 நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் ஏரியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மண் கொண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் என்று என்றென்று தளராத ஓட்டமன சீறி நிற்கும் பிள்ளையார் வேந்தர் மாவீரன் கரண் அவரது ஆண்டனி காளையின் கொம்பு அழகுதான். அதை ஏவி நின்று மார்பிருக்கும் தஞ்சாவூர் வீரனும் சிறப்புதான். ஏறத்தாழவனுக்கு என்னால் கோல்வோட்டம் என்றால் காளையா, குழு மாணவனுக்கு தோணாய் தோல் கொடுக்கும் காளையர்களா என பொறுத்தீர்.
சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார் வேந்தர்
5-10 மறுவர் நாடு.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனைவி விட்டு மறையாத அன்பு சகோதரர் மாவீரன் கரண் அவரது ஆண்டனி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
ஏத கடுமையான போட்டியை பரிசுத்தவனை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் ஊட்டமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
5-10 மறுவர் நாடு பிள்ளையரேந்தல் மாவீரன் கரண் துணையோடு ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டிக்கு பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிறப்பான வீரர்கள்
அப்போ கும்முறை ஓடுறீங்க இந்த வைக்கிறா
கைதட்டிய சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க புறவேட்டு ஆறு மாற்றமே இதுதான்.
ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையை அடக்க வந்த வீரனின் வெறித்தனா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் அஞ்சு கொத்து மறவர் நாடு பிள்ளையரில் ஸ்ரீ அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற திருச்சிறுமுறை ஐயனார் ஆலய திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இரண்டாவது வடமஞ்சி திருவிழாவிலே தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்ட பிள்ளையாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் மாவீரர் கரண் அவரது ஆண்டனிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பல்லவி ஊட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
கொம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
அஞ்சு கொத்து மறவர் நாடு பிள்ளையர் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத
அன்பு சகோதரர்
மண்ணின் மைந்தன்
மாவீரர் கரண் அவரது ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒருவன் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பிள்ளையார் எங்க ஊரு?
அந்த சின்னமுடி ஐயனார் அருளாடுவர் திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பார் பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
போட்டினா இதனையா போட்டியா? சிறிய
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. காளையும் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது Jallikattu
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
பிள்ளையாரேந்தல் மண்ணின் மைந்தன் கரண் அவர்களது ஆட்டணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கால்வாரி அணைக்கு ஒற்றை நாயகனா
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன,
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க, உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
ராமநாதபுரம் மாவட்டம் பவளக்கண்ணி வடமாடு புகழ் வர்ணையாளர் காளிதாஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னாட்டின் கதாநாயகன், எந்நாட்டின் பிதாமகன், அன்பு சகோதரர் கடலாடியைச் சேர்ந்த பவளக்கனி காளிதாஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக அழகாபுரி PK Siva அவரது பீலி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருமய இந்திரமணீஸ்வரர் துணைவர் அட்டை துணை நண்பர்கள்.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பவளக்கண்ணி பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் வர்ணனையாளர் காளிதாஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் மாடுபிடி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
சிறப்பு மிக்க வீரர்களா, விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
பிள்ளையார் ரேந்தல் மண்ணின் மைந்தன் கரண்ட் அவரது ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு தஞ்சாவூர் மாவட்ட பெரிய ஆண்டவர் துணையுடன் 108 நண்பர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவில் ஊட்டமா, அன்புக்கு இருக்கின்ற வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்கப்பா
பரிசனை சிறப்பு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் பிள்ளையரேந்தல் சக்தி சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பவளக்கண்ணி காளிதாஸ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்கள் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் வர்ணனையாளர் புகழ் தென்னாட்டின் கதாநாயகன் காளிதாஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிவகங்கை மாவட்டம் வஞ்சூர் நாடு ஐயனார் ஆர்கே சொம்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசா.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பட்டு போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையிலும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா இல்லை கால எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தை எட்டு எவனின் பாசை கயிறை வெல்லும் வட கயிறை காலையின் கழுத்தில் விரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்ட பிள்ளையார் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத எனது அன்பு சகோதர மாவீரன் கரண் அவரது ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறது.
இந்த
ஒண்ணுமே பண்ண முடியல.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையில் சிறப்பிற்கு காலையும் சிறந்த காலை, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பலவில் ஊட்டமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பவளக்கண்ணி கிஷோர் மகன் முருகேஸ்வர் மகன் கிஷோர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மூவந்தி ஆர்கே கிடாமுட்டு சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. சூப்பர் இப்ப கும்முன் இருக்கு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காளையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
அறிவுமிக்க வீரர்களா, தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார் மாவீரர் கரண் அவரது ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறதா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நம்புதலை முத்துக்கண்ணன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. முத்துக்கண்ணன் தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிள்ளையார் சேர்ந்த மலேசியா புகழ் ரங்கி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு, 1001 சிறப்பு பரிசு. அப்ப மன்னிச்சுங்களா, இந்த மாட்டிற்கு மேலும்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம். தயவு செய்து சிறப்பு பரிசு யாரும் வந்து கொடுக்காதீங்க.
கடைசி அஞ்சு கைத்தட்டுங்க, சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் சீட்டியடிகள் மாடுகளை மாட்டை பிடிப்பார்கள்.
போட்டியா இது என்னையா போட்டி?
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க,
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் மோசம் அள்ளி தந்திட பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சட்டத்தை எல்லாம் உள்ளூர் நாடு.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் காலை மாடு வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே,
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட,
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
எங்களை போயிடலாம். கைத்தட்டுங்க சீனியர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
கால் வாரி அழைத்து ஒற்றை நாயகனா
அந்த மண்ணெடுத்து கைதேக்கி 9 வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
வட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா,
அதை திட்டம் தீட்டி அடக்க துடிக்கின்ற வீரர்களா, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்
பிள்ளையார் சேர்ந்து
மண்ணின் மைந்தன் கரண் அவரது ஆண்டனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி
வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க வருந்தா
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திர
ஓட்டி வருகிற
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசை சிறப்பு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
அறிவு மிக்க வீரர்களா? தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கிட்டு
பிள்ளையார் வேந்தல் களத்திலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சில்லுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
லாஸ்ட் பார் 1 கடைசி ஒரே நிமிடம்.
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை ஆட்டிய
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் அஞ்சு கொத்து மறவர் நாடு பிள்ளையரேந்தல் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத கரண் அவரது ஆண்டனிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்நேர சிறப்பான ஒரு ஆட்டம்.